RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் உள்ள எல்லோருமே நிச்சயமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரண்டு ராசிகளுள் ஏதாவது ஒன்றில்தான் பிறந்திருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிகளுள் ஒவ்வொரு ராசிக்காரரும் இப்படித்தான் இருப்பார்கள் என்பதை புரதான ஜோதிட நூல்கள் பலவும் சொல்லியிருக்கின்றது. அதாவது அவர்களின் குணநலன் முதல் குடும்பம் வரை, உடல் நலன் முதல் உழைப்பு பிழைப்பு வரை எவ்வாறு அமையும் என்ற பொதுவான இலக்கணம் பிரகத் ஜாதகம், வராக சம்ஹிதை, பிரசன்ன மார்க்கம், பலதீபிகை போன்ற பிரதான நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. உதாரணமாக ஏராளமான ரகசியங்கள் ஒவ்வொரு ராசியினரை பற்றியும் மகரிஷிகளாலும் யோகிகளாலும் அவற்றில் சொல்லப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தங்களை பற்றிய விஷயங்களை தெரிந்து கொள்வதோடு அவர்களை பற்றிய சில பொதுவான குணங்களை குடும்பத்தில் உள்ளவர்களும் தெரிந்து கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதால் வாழ்க்கையில் உறவும் நட்பும் இருக்கும். அதனால் எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கும். அந்தந்த ராசியினருக்கு பொதுவான அமைப்பின்படியான கல்வி, பணி போன்றவற்றை தெரிந்து கொள்வது தங்களை தாங்களே சீரமைத்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக்கிக் கொள்ளவும் உதவும். உங்கள் ராசியை பற்றிய உன்னத ரகசியங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கையை உன்னதமாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ராசியினருக்குமான பொதுவான பரிகாரம், போக வேண்டிய கோயில், சொல்ல வேண்டிய மந்திரம் அனைத்தையும் உங்களுக்காக தொகுத்து இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. இவை எல்லாற்றையும் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலமும் நிச்சயம் நிறையும். இதில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கென்று பார்க்கும் பொழுது மிதுனம் ராசிக்காரர்கள் பொதுவாக உயர்ந்த தோற்றம் உள்ளவர்கள், சுறுசுறுப்பானவர்கள். ஆரோக்கியமும் ஆர்வமும் உங்கள் தோற்றத்திலேயே வெளிப்படும். நெற்றி பகுதி பரந்திருக்கும். அடர்ந்த வளைந்த புருவங்கள், பளிச்சிடும் கண்கள் மிதுன ராசியினரின் சிறப்பான அமைப்பு. கண்களிலேயே பிறரை ஈர்த்துவிடும் ஆற்றல் உங்களுக்கு இருக்கிறது. பார்வையிலேயே பல விஷயங்களை, உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர் இந்த மிதுனம் ராசிக்காரர்கள். நீங்கள் பொதுவாக மாநிறமுடையவராக இருப்பீர்கள். மற்றவர்களில் இருந்து தனித்து தெரிய வேண்டும் என்பதில் அதிக ஆர்வம் செலுத்துவீர்கள் இந்த மிதுனம் ராசிக்காரர்கள். இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குணம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது கோபமோ சாந்தமோ எதையும் சட்டென்று வெளிப்படுத்தாத குணம் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. சினம் வந்தாலும் முகத்தில் சிரிப்பை காட்டிக் கொண்டிருக்கும் வித்தியாசமான குணம் கொண்டவர்கள் இந்த மிதுனம் ராசிக்காரர்கள். தொழிலில் கண்டிப்பு மிகுந்தவர்கள். உங்களிடம் இருப்பவர்களிடமும் அதையே எதிர்பார்ப்பீர்கள். ஆனால் இந்த கண்டிப்பை சூழ்நிலைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளவும் செய்வீர்கள். கடினமான வேலைகளையும் சளைக்காமல் செய்து வெற்றி பெறுவீர்கள். இளம் வயதில் சிலர் உங்களுக்கு குறுக்கு வழிகாட்டி திசை திருப்ப முயன்றாலும் சரியான சமயத்தில் உள்ளுணர்வு சொல்வதை கேட்டு சரியான பாதையில் திரும்பி விடுவீர்கள். பெற்றோர் பெரியோரை மதிப்பது, பக்தி ஆசார அனுஷ்டானங்களில் சிறுவயது முதலே ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். உங்கள் கருத்தை சொல்வதில் எந்தவித தயக்கமும் உங்களுக்கு இருக்காது. அதே சமயம் அவற்றை பிறர் பாராட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கும் உங்களுக்கு. இப்படிப்பட்ட உங்களுக்கு உடல் நலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, சிலருக்கு பாரம்பரிய பிரச்சனை காரணமாக சிறுநீர் பாதை, சிறுநீர் தொற்று, சிறுநீரக உபாதை ஏதாவது வரலாம் என்றாலும் அது தகுந்த சிகிச்சையால் சரியாகும். மூச்சுக்குழாயில் அலர்ஜி, நுரையீரல் மற்றும் சுவாச கோளாறுகளும் சிலருக்கு ஏற்படலாம். சிலருக்கு ஞாபக மறதி ஏற்படும். தொற்று நோய்கள் எளிதில் தாக்கக்கூடிய உடல் சிலருக்கு அமையும். அப்படிப்பட்டவர்கள் காச நோய், மஞ்சள் காமாலை போன்றவற்றில் கவனமாக இருப்பது அவசியம். பெரும்பாலும் கவனக்குறைவாலும் அலட்சியத்தாலுமே உங்கள் உடல்நலம் கெடும். எனவே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பது மிகவும் நல்லது. உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை, மன வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இனிமையானதாகவே அமையும் இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு. திருமணத்தின் மூலம் சமுதாயத்தில் உயர் சிறப்பை சிலர் அடைவீர்கள். ஆனால் களத்திர தோஷத்தை அவரவர் ஜாதகப்படி சரியாக கணித்து பிறகு திருமணத்தை மேற்கொள்வது நல்லது. அவசரப்படும் கல்யாணம் சில சமயம் வருத்தத்தில் முடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது காதல் திருமணமோ உறவு அல்லது அந்நியத்தில் வைத்துக் கொள்ளும் பந்தமோ எதுவானாலும் அதை பெற்றோர் பெரியோருடன் கலந்து ஆலோசித்து செய்து கொள்வதே நல்லது. பொதுவாக நீங்கள் யாருடனும் மனம் விட்டு பேச மாட்டீர்கள். வேண்டாம் என நினைக்கும் எதையும் மறைக்கும் சுபாவம் உள்ளவர்கள் இந்த மீனம் ராசிக்காரர்கள். அதை வாழ்க்கை துணையிடமும் கடைபிடிப்பதால் திருமண வாழ்க்கை அவ்வளவு சுமூகமாக இருக்காது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை நிலவ ஒளித்தலும் மறைத்தலும் வேண்டாம் என்பதை உணர்ந்தால் உன்னதம் பெறுவீர்கள். பிள்ளை பேறு பொதுவாக தாமதித்தே கிடைக்கும். அதற்கான மருத்துவ சிகிச்சை தேவைப்படுவோர் தயங்காமல் செய்து கொள்வது நல்லது. மிதுன ராசி பெண்கள் தாம் ஈடுபடும் செயல்களில் விசேஷ திறமை காட்டுவீர்கள்.
நிர்வாக சாதுரியம் மிக்கவராக இருப்பீர்கள். திருமண வாழ்க்கை அநேகமாக உங்கள் மனதுக்கு பிடித்த வகையிலேயே அமையும். அதே சமயம் பெற்றோர் பெரியோர் ஆதரவுடன் திருமணம் செய்து கொள்வதே நல்லது. வாரிசுகளால் பெருமை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட உங்களுக்கு தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது எந்த நிறுவனத்திலும் உயர் பதவி வகிக்கக்கூடிய தொழில் அமைப்பினையே விரும்புவீர்கள். கணிப்பொறி, இயந்திரம், செல்போன், தொலைத்தொடர்புத்துறை, பத்திரிகை துறை, அச்சுத்துறை, விளம்பரம், தகவல் தொடர்பு துறைகளில் பிரகாசமாக விளங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கணக்கு, தணிக்கை, கட்டடப் பொறியியல், ஜோதிடம், ஜவுளி போன்ற துறைகளிலும் நீங்கள் தனித்திறமை காட்டுவீர்கள். உங்களில் சிலருக்கு இருபது வயதிலிருந்தே குடும்ப பொறுப்புகள், கடமைகள், பொறுப்பு சுமைகள் வந்து சேரும். சேமிப்பதில் ஆர்வமுள்ள நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேமித்து அசையா சொத்துக்களை வாங்குவீர்கள். ஐம்பத்தி நாலாவது வயதுக்கு பிறகு ஆன்மீக நாட்டம் ஏற்பட்டு வாழ்வை அமைதியாக நடத்தி செல்வீர்கள். இந்த மிதுனம் ராசிக்கான ஆயுட்கால பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது அவரவர் குலதெய்வ வழிபாட்டை விடாமல் செய்ய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் திருப்பதி வெங்கடாசலபதியை வழிபடலாம். வருடத்துக்கு ஒரு முறை குலதெய்வ கோயிலுக்கு போய் பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். திருப்பதி, குடந்தை சாரங்கபாணி கோயில், திருச்சி உத்தமர் கோயில் ஆகியவற்றுள் இயன்ற தலத்துக்கு வருடத்துக்கு ஒரு முறையாவது சென்று வர வேண்டும். இப்படி சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாகும். இந்த மிதுன ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது புதன் காயத்ரி மந்திரம். அதாவது ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புதா பிரசோதயாத். அதாவது ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரசோதயாத். இதற்கடுத்து வைஷ்ணவி காயத்ரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அந்த வைஷ்ணவி காயத்ரி மந்திரம் என்னவென்று பார்க்கும் பொழுது ஓம் தாக்ஷாய துவாஜாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். அதாவது ஓம் தார்க்ஷாய துவாஜாய வித்மகே சக்கரஹஸ்தாய தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரசோதயாத். இந்த பதிவில் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், உங்கள் குணம் எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நலம் எப்படி இருக்கும், குடும்பம், மன வாழ்க்கை, தொழில் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த வயதிற்கு மேல் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்று தெளிவாக தொகுத்து எளிதாக புரியும்படி கொடுத்துள்ளேன். அது மட்டுமில்லாமல் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் உங்களுக்கான ஆயுட்கால பரிகாரத்தையும் கொடுத்துள்ளேன். இதை அனைத்தையும் சரியாக புரிந்து கொண்டு பரிகாரத்தை சரியாக செய்து சொல்ல வேண்டிய மந்திரத்தை அனுதினமும் அதிகாலையில் மூன்று முறையும் மாலை வேளையில் மூன்று முறையும் சொல்லி இறைவனருள் பெற்று வாழ்க்கையில் பரிபூரணங்களையும் சகலவித சந்தோஷங்களையும் சௌபாக்கியங்களையும் பெற்று நிம்மதியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் கேட்கணும்னு நினச்சா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் போய் சே சேரணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RAJAYOGAM YOUTUBE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.